ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு அடுத்த அறுபது நாட்கள், அதாவது டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் எந்தெந்த மாதிரி பலனை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எப்பவுமே ஒரு ஒரு காலகட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நல்லதும் சில விஷயங்கள் கெட்டதும் எப்பயுமே எல்லாருக்குமே கலந்து கலந்து நடக்குது. அதற்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா குரு ராகு கேது சனியுடைய பெயர்ச்சி பலன்கள். பார்த்திங்கன்னா சில காலகட்டங்கள் வக்கரமாவாங்க, சில காலகட்டத்தில் அதிச்சாரம் பெறுவாங்க. இந்த காலகட்டங்களை நம்ம எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் முடியக்கூடிய காலகட்டங்களில் நம்ம எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள்லாம் செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிறைய நம்மளுக்கு பிரச்சனைகள் குறையும். அதனால தான் நம்ம இந்த அடுத்த அறுபது நாட்கள் என்னென்ன மாதிரி நடக்க போகுதுன்றதை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதில் முக்கியமாக என்னென்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆறாரு, குரு அதிச்சாரம் பெற்று வக்கரகதிக்கு வராரு. அதே போல் ராகு கேதுக்கள் தனது பாகைகளை குறைத்து கொண்டே வருது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுனால பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் மாநில உலகத்தில் கண்டிப்பாக நடக்கும். அந்த விஷயங்களை தான் டீட்டெயிலாக இந்த பன்னிரெண்டு வீடியோவிலும் பேச போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்த அறுபது நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த அறுபது நாட்கள் நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல சனி பகவான் வக்கரமாக இருந்தனால ஏழரை சனி காலகட்டத்தில் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டீங்களோ அந்த பிரச்சனைகளை திருப்பியும் ஒரு ஆறு மாசமா சந்திச்சுட்டு இருக்கீங்க. அந்த நிலைகள் மாறுவதற்கான காலமாக அடுத்த அறுபது நாட்கள் இருக்க போகுது. இந்த சனி உங்க ராசியாதிபதி மூணாம் இடத்துல போய் வக்கரமானால பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாம் கரெக்டாக வந்த நேரத்தில் அப்படியே அதெல்லாம் முயற்சிகளும் அப்படியே தடைபட்டு இருக்கும். நிறைய பிஸ்னஸ் பண்ணவங்களுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ நான் நான் கொஞ்சம் நல்லா எல்லாம் ரெகுலரைஸ் பண்ணிட்டு வந்தேன் சார், திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாம் நிற்கிது, என்னால் புதுசாக எதுவும் ட்ரை பண்ண முடியல, பண வரவுகள் இல்லை, நான் சில முயற்சியெல்லாம் பண்ணி வச்சுருந்தேன் அதெல்லாம் நடக்காமல் இருக்குது, புதுசாக ஒரு சில வாய்ப்புகள்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அதெல்லாம் நடக்காமல் இருக்குது, அதேமாதிரி நிறைய இடத்துல கொட்டேஷன்லாம் கொடுத்து வச்சிருந்தேன் அதெல்லாம் கிளியர் ஆகாமல் இருக்குது, பணம் சில பேர் தரேன்னாங்க அவங்களாம் தராமல் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை திருப்பி ஒரு ஆறு மாசமா இருக்குது, இதுலேருந்து எப்படி வெளில வரலன்னு தெரியலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த நிலைகள் மாறும், புதிய வாய்ப்புகள் வரும், பொருளாதார உயர்வுகள் ஏற்படும், உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி குறையும். நீங்களே பார்த்தீங்கன்னா ஒரு மைண்ட் ரிலாக்ஸ்டாக சில விஷயங்கள்லாம் செய்யலாம் அப்படின்ற எண்ணங்கள் வரும். புதிய வாய்ப்புகளுக்கு நீங்கள் நிறைய முயற்சிகள் பண்ணுவீங்க. அதே போல் நிறைய மகர ராசி என்பதற்கு என்னன்னா, நான் புதுசாக சில சில இதெல்லாம் பிளான் பண்ணி வச்சிருந்தேன், அதெல்லாம் நடக்காமல் இருக்கு. அதெல்லாம் நடந்ததுன்னா இப்போ எனக்கு வந்து இந்த லோன் இல்லை, அது நடந்ததுன்னா எனக்கு இந்த பிரச்சனை இல்லை, இப்போ அதனால பிரச்சனை திருப்பியும் பழைய மாதிரி பில்டப் ஆயிடுச்சுன்னு சொன்னவங்களுக்கு அந்த நிலை மாறும். நிறைய புதிய வாய்ப்புகள் நீங்கள் முயற்சி பண்ணுங்க, புதிய விஷயங்கள் நடக்கும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலேயும் வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு அடுத்த அறுபது நாட்கள்ல அமைய போகிறது. அதே மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய மகர ராசி என்பதற்கு வேலையில் ஒரு நெருக்கடியான ஒரு காலகட்டத்தை ஒரு ஆறு மாசமா சந்திச்சுட்டு இருக்கீங்க. வேலையில் பிரச்சனை, வேலையில் ஏதாவது ஒரு ஃபால்ஸ் அலிகேஷன், வேலையில் ஏதாவது நாலு பேர் உங்களை ஏதாவது ஒரு டார்ச்சர் கொடுக்கறது, உங்களுடைய உயர் அதிகாரிகளால் தொல்லை, தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, சில பேர் வேலையை விட்டுட்டு வர வேண்டிய சூழ்நிலைகள், சில பேருக்கு வேலை போயிருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் அந்த நிலை மாறும், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடி குறையும், உங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய கஷ்டங்கள் பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். தேவையில்லாத உங்கள் மேலே ஏதாவது பொய் புகார்கள் எதுவும் வராது. ரொம்ப சுலபமாக எல்லாத்தையும் கையாளக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். நிறைய பேருக்கு வேலை மாற்றம் இருக்குது, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அடுத்த அறுபது நாட்கள் அமைய போகுது. அதே போல் நிறைய மகர ராசி என்பது சொல்றது என்னன்னா, நான் சில விஷயங்கள்லாம் முயற்சி பண்ணி எல்லாம் பண்ணேன், ஆனால் எதுவுமே நடக்கலை, அந்த நிலை முதல்ல மாறும். பார்த்தீங்கன்னா ரொம்ப நெகட்டிவ் ஆயிட்டீங்க. நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு நான் பிஸ்னஸில் நிறைய முயற்சி பண்ணேன் சார், நடக்காமல் இருக்குது சார், வேலைக்கு நிறைய ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார், ஒன்றுமே நடக்கலை சார். அந்த நிலை மாறி உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு திருமணத்துக்கு ட்ரை பண்ணுறோம் சார், எல்லாம் பக்கத்தில் வந்து கடைசியில் ஏதோ ஒரு காரணத்தினால செட் ஆகாமல் இருக்குது. அது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் அழகாக நீங்கள் உங்களுக்கு கூடி வந்து நீங்கள் திருமணம் ஆகக்கூடிய நேரம். நிறைய பேருக்கு திருமணம் சார்ந்த பிரச்சனைகளை சந்திச்சிங்க, அதெல்லாம் வந்து போய் திருப்பி போய் பேசி ஏதாவது சமாளித்து நம்ம வந்து நம்மளுடைய உறவை புதுப்பிச்சுக்கலாம், இல்லை க தேவையில்லாமல் எதுக்கு சண்டைக்கு போகணும்னு நினச்சவங்களுக்கு அந்த நிலை மாறலை. அங்கே போய் சண்டை தான் அதிகமாச்சு. அந்த நிலை மாறும், புதிய மாற்றங்கள் ஏற்படும். அதனால் உங்களுடைய திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது, சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. அதேமாதிரி குழந்தை இல்லாதவர்கள் சில பேர் முயற்சி பண்ணீங்க, அது ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தோம் சார், நான் ஒரு அட்டம்ப்டில் ஃபெயில் ஆகிட்டோம் சார், திருப்பி அடுத்த அட்டம் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய செலவாயிட்டு இருக்குது. அதுமாதிரி உடல் ரீதியாகவும் மனசு ரீதியாகவும் ரொம்ப மனசு வருத்தப்பட்டுட்டு இருக்கோம். அது ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு நிலை மாறும். அது கொஞ்சம் அப்படி தான் இருந்துச்சு சூழ்நிலை, இப்போ நல்ல மாற்றம் இருக்குது. அதனால் ரொம்ப யோசிக்காமல் ட்ரீட்மெண்ட் எடுங்க, கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. அதே போல் நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு சிலர்லாம் முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து அப்படியே டிலே ஆகிட்டே இருக்குது. அதெல்லாம் முடிஞ்சால் என் பிரச்சனை தீர்ந்து போயிடும் சார், என் சைடு சாதகமாக ஆயிடுச்சுன்னா என் லைஃபே டோட்டலாக மாறிடும். அது இடம் சம்மந்தமான பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பிஸ்னஸ் சம்மந்தமான பிரச்சனைகளாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு அடிதடி தகராறு, ஏதாவது செக்கு சம்மந்தமான கேஸு, ஏதாவது டிஃபால்ட்டிங் கேஸ், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அந்த முயற்சி வெற்றியை கொடுக்கும். அதே போல் பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், அதாவது அதில் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெல்லாம் நிவர்த்தி ஆகும். பூர்வீகத்தில் ஒரு வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு உதவிகள் நிறைய பேர் இந்த அறுபது நாளில் செய்ய போகிறாங்க. அதுக்கு ரெடியாக இருங்க. அது அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், கூட பிறந்தவங்களா இருக்கலாம், நீங்கள் உங்கள் யாருமே தெரியாமல் இருக்கலாம். திடீர்னு உங்கள் கஷ்டத்தை சொல்லியிருப்பீங்க, உங்களுடைய பிரச்சனையை சொல்லியிருப்பீங்க, நான் உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறேன், நான் உங்களுக்கு உதவிகள் பண்ணுறேன், இந்த மாதிரி சொல்லி வரக்கூடிய நிறைய உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி புதுசாக வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அமையிறதுக்கான சூழ்நிலைகளுக்கு புதுசாக வீடு வாங்கலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. அதே போல் வெளியூர் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான தருணமாக இருக்குது. அந்த முயற்சிகள்லாம் அப்படியே நின் நின்றுட்டு இருக்கும். ஒரு வேலைக்கு அப்ளை பண்ண சார் வெளிநாட்டில் எல்லாம் ஓகே ஆயிடுச்சு, கடைசியில் அப்படியே ஹோல்டில் வச்சுட்டாங்க, அந்த நிலைகள் மாறும். வெளியூருக்கு அப்ளை பண்ண எல்லாம் ஓகே ஆயிடுச்சு, கடைசியில் ஃபைனல் ரவுண்டில் அப்படியே நிற்குது, திருப்பி கூப்பிட மாட்டேறாங்க, ரெண்டு மாதமாக முயற்சி பண்ணுறேன், எந்த ரிசல்ட்டும் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு அந்த ரிப்ளை வரும். வெளிநாடு போய் வேலை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டிலே இருக்கீங்க அப்படின்னா வேறு இடம் மாற்றத்துடன் ஒரு வேலை மாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அப்படின்னா பிஸ்னஸில் நிறைய புதிய வாய்ப்புகள் வரும், புதிய முயற்சிகள் நடக்கும், புதுசாக பண வரவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டிலே ஒரு வீடு வாங்குறதுக்கான யோகம் வரும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு குழந்தைகளால் சில பிரச்சனைகள் கடந்த காலகட்டத்தில் நடந்திருக்கு. அந்த நிலைகள் மாறி அவங்களும் உங்க கூட சந்தோஷமாக சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பும் இந்த அடுத்த அறுபது நாட்கள் இருக்க போது. மொத்தத்தில் மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு நீண்ட காலத்திற்கு பிறகும் வாழ்க்கையில வளர்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான காலமாக அடுத்த அறுபது நாட்கள் அமைய போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரமாக இருந்தாருன்னா நம்ம சொன்ன பலன்கள் நல்ல மாறி நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே போல் மற்ற கிரகங்களுடைய கோச்சாரம் ரொம்ப முக்கியம். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலையும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. தசாபுத்தி அப்படின்னு சொல்கிறோம். அந்த தசாபுத்தி பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பிரச்சனைகள் அனுபவிக்கக்கூடிய தசாபுத்தியாக இந்த ராகு தசை, சனி தசை, கேது தசை அதிகமாக இருக்குது. இதெல்லாம் பாவகிரகங்களுடைய தசை. அப்படி இருக்கும்போது கெட்ட பிரச்சனைகள் வரும்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சுபகிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், அதே போல் குரு, அது மட்டும் இல்லாமல் புதன், இந்த திசையிலும் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அன்பர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்க உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயில்டாக வேணும், நோட்டில் எழுதுன மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயில்டான ஜாதக நோட்டு வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க. நோட்லையும் எழுதி தரோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்கறது, என்ன மாதிரி பலனை கொடுக்கும், ஒரு ஜாதகத்தில் என்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அதே போல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், இந்த பிரசன்னங்கள்லாம் பார்த்து பார்க்கும்போது என்னன்னா வாழ்க்கையில் எதனால் இந்த கஷ்டங்கள் வருது, எதனால் நல்லது நடக்குது அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தெய்வ பிரசன்னம் சொல்லக்கூடிய தெய்வத்தை எப்படி பிரதிஷ்டை பண்ணுறது, எந்தெந்த மாதிரி தெய்வங்கள்லாம் நம்ம வந்து பிரதிஷ்டை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய தேவ பிரசன்னம் முதற்கொண்டு சொல்லித்தரோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.